எத்தனை நாள் ஆச்சுல்ல சின்ன பொண்ணு இது மாதிரி வெளியே கை கோத்து நடந்து வந்து.
என்னைக்கு உங்கள் அம்மா தாய்க்கிழவி வீட்டுக்குள்ளார வந்துச்சா அப்ப இருந்து நம்மளால ரெண்டு பேரும் பேசக்கூட தான் முடியல ஜோசப்.
சின்ன பொண்ணு, இதெல்லாம் பார்த்தா நம்ம லவ் பண்ணும்போது நம்ம ஊர் சுத்தின ஞாபகம் வருது சின்ன பொண்ணு எனக்கு.
ஆமாம் ஜோசப், எனக்கும் அப்படிதான் இருக்குது. எனக்கு பழைய நினைவுகள்லாம் ஞாபகம் வருது ஜோசப்.
ஏண்டி, இங்கே உட்காந்து ரொமான்ஸ் பண்ணுறீங்களா? ரொமான்ஸ் ரெண்டு பேரும். வாங்க, வத்தி வைக்கிறேன் உங்கள் மாமியா கிட்ட.
ஜோசப், ஏதாவது பேசு. உனக்கு இருக்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா? நீ ஏன் எப்போ பார்த்தாலும் என்னை திட்டிகிட்டே இருக்கிற?
நீ ஏன் எப்போ பார்த்தாலும் சின்ன பொண்ணு மாதிரியே பண்ணிட்டு இருக்கிற சொல்லு பார்க்கலாம். மெச்சூரிட்டி வேணும் சின்ன பொண்ணு. கல்யாணம் ஆயிடுச்சு இல்லம்மா, இன்னமும் அதே மாதிரி இருந்தால் எப்படி சொல்லு பார்க்கலாம்.
சரி சரி, இனிமேல் அது மாதிரி பண்ண மாட்டேன். இப்போ மட்டும் திங்கிறதுக்கு ஏதாவது வாங்கி கொடு. லாலிபப், அதுக்கப்புறம் சோன் பப்படி, அதுக்கப்புறம் மக்காச்சோள கதிர், அதுக்கப்புறம் என்ன வேணும், அதுக்கப்புறம் பானிபூரி, அதுக்கப்புறம் பேல்பூரி, அதுக்கப்புறம் பரோட்டா, அதுக்கப்புறம் சில்லி சிக்கன், அதுக்கப்புறம் பிரியாணி.
இதெல்லாம் என்ன சின்ன பொண்ணு?
சும்மா சும்மா ஜோசப், காமெடிக்கோசரம். வா வா, எப்படியும் ஊதா மண்டை பார்த்துட்டு போயிட்டா, எப்படியும் உம்மா கிட்ட போட்டு கொடுத்துருவா. அதுக்கு நம்ம ரெடி ஆயிடணும் ஜோசப்.